ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம புதினா துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடையை வச்சு எலுமிச்சை அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியும் 8 பல் பூண்டும் 3 காஞ்ச மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் ஒரு கட்டு புதினாவையும் பார்த்திங்கன்னா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தீயை மிதமான தீயை வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கி வந்ததும் பார்த்திங்கன்னா அதை ஃபேன் காற்றுல பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சு ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு கடையை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அதில் கடுகு உளுந்து தாளித்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் அந்த சூடு ஆறுனதும் பார்த்திங்கன்னா அரைச்ச புதினா துவையலை பார்த்திங்கன்னா அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இதை பார்த்திங்கன்னா 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். சாதத்தோடு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசி இல்லைன்றவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, நல்லா பசி எடுக்கும்.